ஆவணி ஞாயிற்றுக்கிழமையோட சிறப்புகள் என்ன, அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம், அதனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதே யாருக்குமே பிடிக்காது. ஆனால் இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழு அப்படிங்கிறது சூரிய உரையாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவு ஏழு மணிக்குள்ளே எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப நல்லது. விரதம்லாம் அனுச அனுசரிக்கணும்னு இல்லை, அந்த மாதிரி வழிபட்டோம்னா நமக்கு ரொம்பவே நல்லது. இப்போது சில பேரோட ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து நீச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் கண் நோய் இருக்கும். ஸோ நீங்கள் கண் பார்வை தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப நல்லது. அது ஞாயிற்றுக்கிழமைன்னு மட்டும் இல்லை, மித்த நாள்லையும் கூட காலையில் எந்திரிக்கும் போது சூரிய பகவானை வழிபடுறதுன்றது ரொம்பவே நல்லது. வேறு என்னெல்லாம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் விரதம் இருப்பாங்க. மேக்சிமம் பேருக்கு விரதம் இருக்க பிடிக்காது, அவங்களால முடியாது, அதை ஃபாலோ பண்ணவும் முடியாது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கலரில் வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை வாங்கி பசுமாட்டுக்கு தானம் கொடுத்தா இந்த நாளோட முழு பலனையுமே அனுபவிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ பசுமாட்டுக்கு வாழைப்பழம் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் சப்பாத்தி போடுறோம் இல்லையா, அதை வந்து பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கறது நல்லது. அதாவது கோதுமையால் செய்த உணவை வந்து அன்றைய தினம் தானம் செய்தோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யலாம். எப்படின்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவங்க ஒரு விதம், கோயிலுக்கு போக முடியல ரொம்ப தூர டிஸ்டன்ஸில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்னைக்கு ஒரு மண் விளக்கு, அகல் விளக்கு ரெண்டு விளக்கு எடுத்துட்டு அதில் நெய் ஊற்றி பச்சை கற்பூரம் போட்டு திரி போட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி சாமி கும்பிட்டோம்னா அன்னைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் வரக்கூடிய ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பஞ்சமி திதியில் வருது, சஷ்டி திதி திதியும் வருது. ஸோ அந்த மாதிரி நல்ல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, கண் திருஷ்டி உள்ளவங்க வந்து காலையில் வெண் பூசணிக்காவை தலையில் சுற்றி நம்ம வெளியில் உடைக்கலாம், அது ரொம்ப நல்லது. இல்லை எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் குங்குமம் தடவி வெளியில் வைக்கலாம். கண் திருஷ்டிக்கு என்னெல்லாம் செய்யணும்னு தோணுதோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். கோயிலில் போய் கயிறு வாங்கி கையில் கட்டிக்கலாம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைன்றது கண் திருஷ்டிக்கு மட்டுமல்ல, கிரக தோஷங்கள் போகிறதுக்கும் ரொம்ப நல்ல நாள்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவரோட ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமைப்ப பக்கத்தில் ஏதாவது புத்து கோயில் இருந்துச்சுன்னா அங்கே போய் பால் ஊற்றி ராகு கேதுவை வணங்கினாங்கன்னா இந்த தோஷம்லாம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சனி பகவானால் ஏதோ பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் கூடிய கூட இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள யாராவது ஊனமுற்றவங்க இருந்து வசதி இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தானங்கள் கொடுப்பதன் மூலமாக சனி பகவானோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
கோயில்களில் போய் என்ன தானம் கொடுத்தா என்ன நன்மை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோவில்களில் இன்றைக்கி ஆவணி ஞாயிற்றுக்கிழமை போய் சாமி கும்பிட்றவங்க சூரிய பகவானுக்கு செந்தாமரை மலரால் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டாங்கன்னா அவங்க நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் இன்றைக்கி கோயிலுக்கு என்ன தானமாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா செவ்வரளி மலர்கள் இருக்கு இல்லையா, அதை கோயிலில் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு ராகு தோ தோஷத்தினால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்லாம் விலகும். ராகு தோஷம் இருந்தாலே அடிக்கடி உடம்புல ஏதாவது காயம் ஏற்படும், ரத்தம் வரும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். அதெல்லாம் குறையிறதுக்கு இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைக்கி விரதம் இருக்க முடியலை அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் சூரிய பகவானை காலையில் அதிகாலையில் கிழக்கு நோக்கி திரும்பி சூரிய பகவானை பார்த்து சூரிய பகவானோட காயத்ரி மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறது இந்த நாளுக்கு நன்மை தரும். அந்த காயத்ரி மந்திரம் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா யூடியூப்பை தட்டுனீங்கனாலே தெரியும், சூரிய பகவானோட காயத்ரி மந்திரம் வரும். அதை மனப்பாடம் செஞ்சு உங்களால் முடிஞ்சது, இவ்வளோ தூரம்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் சொல்லி சாமியை வழிபடுவது ரொம்பவே நல்லது. ஆக மொத்தம் இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் சின்ன சின்ன தானங்கள், கொஞ்சம் கொஞ்சம் மந்திரம், சாமி கும்பிட்றது, குலதெய்வ வழிபாடு, இதை செஞ்சாலே முழுமையாக இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையோட நற்பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.